இங்கே ஒருத்தன் நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு கையர் ஆஃபீஸர் பொண்ணை இவன் லவ் பண்ணுறான். அந்த பொண்ணும் இவனை லவ் பண்ணுறது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்ச அந்த கையர் ஆஃபீஸர் இவன் மேலே கோர்ட்டில் கேஸ் போடியான். ஃபைனலாக இவனை வேலையை விட்டு தூக்குறான். அப்படியே அஞ்சு வருஷம் போகுது. அந்த பொண்ணு மறுபடியும் இவனை கான்டாக்ட் பண்ணியான். இவனும் அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு வேண்டி அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறான். இவனை பார்த்து அந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணை இவன் கூட்டிகிட்டு போக வந்திருக்கான்னு நினச்சி அந்த பொண்ணாட்ட போய் இப்போ நீ இவ கூட போனேன்னா என்னை உயிரோட பார்க்க மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணாட்ட மிரட்டியாரு. அதுக்கு அந்த பொண்ணு நான் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஓடி போக மாட்டேன், போனால் உங்கள் பெர்மிஷனோட தான் நான் போவேன்னு சொல்லிட்டு அவள் அப்பா கிட்ட சொல்லியா. அது மட்டும் இல்லை, நான் அவனுக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் காத்திருப்பேன்னு சொல்லி சொல்லியா. இவன் இப்படி சொன்னதும் அந்த பையன் அவன் ஃபோன் நம்பரை அந்த பொண்ணாட்ட கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி போனான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு வருஷத்துக்கு ஃபோனில் தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஃபோனில் பேசுறதும் ரொம்ப வருஷத்துக்கு நீடிக்கல. ரெண்டு வருஷம் கழிஞ்சு அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப் தான் வரும். என்ன பண்ணியா, எங்க இருக்கா, என்ன ஆனான்னு சொல்லி அந்த பையனுக்கு எந்த தகவலும் தெரியாது. இந்த பையனுக்கு இப்போ ஸ்விம்மிங் மாஸ்டரா லட்சத்தீவுல போஸ்டிங் கிடைக்குது. இவனும் எல்லாத்தையும் வாரி கட்டிட்டு லட்சத்தீவை நோக்கி போறான். அந்த தீவை பொறுத்தவரை அந்த தீவுலேருந்து வெளியே வரணும்னா ஏரோப்ளைன் மூலம் ஒன்றும் வர முடியாது. படகு இல்லைன்னா கப்பல் மூலமா தான் வர முடியும். யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம கிரிட்டிக்கலா உயிர் போற நிலைமையில இருந்தா மட்டும் அவங்கள மட்டும் ஹெலிகாப்டர்ல வெளியூருக்கு மருத்துவத்துக்காக அனுப்பி வைப்பாங்க. கொஞ்ச நாள் அந்த தீவிலே இவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணோட அப்பா இவனுக்கு கால் பண்ணியாரு. கால் பண்ணி இருபத்தி நாலு மணிக்கூருக்குள்ள நீ சென்னை வந்தேன்னா என் பொண்ணை பார்க்கலாம், நீ வரலன்னா இந்த ஜென்மத்துக்கும் ஒன்னாலே என் பொண்ணை பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியாரு. கடல் வழியா போலான்னு பார்த்தா அந்த பொண்ணோட அப்பா இவன் அந்த பொண்ணை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லி நேவி ஆஃபீஸர் எல்லாம் கடல்ல இறக்கி விட்டுருக்காரு. இறக்கி விட்டது மட்டும் இல்ல, அந்த தீவுலாண்டு வெளியூருக்கு எந்த படகும் போகவும் கூடாது, வெளியூர்லாண்டு எந்த படகும் அந்த தீவுக்கு வரவும் கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வேற போட்டிருக்காரு. நேரம் போயிட்டு இருக்கு. என்ன பண்ணணும்னு தெரியாம அவன் குழம்பி போய் இருக்கிறான். இவனும் இவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. என்னன்னா, நான் விஷம் குடிச்சுதான் நடிச்சேன், நீ எப்படியாச்சும் டாக்டரை நம்ப வச்சா போதும்னு சொல்லி அந்த பையன் அவன் ஃப்ரெண்ட சொல்றான். இவங்க பிளான் பண்ற மாதிரியே அந்த டாக்டரை நம்ப வச்சு மேல் சிகிச்சைக்காக மெட்ராஸுக்காக அனுப்பி வைக்கணும். அங்கே போகிற வழியில தான் தெரியுது இவன் உண்மையிலேயே விஷம் குடிச்சிருக்கான்னு. இவங்க ஸ்பாட்டை ரீச் பண்ணதும் அந்த பொண்ணோட அப்பா இவன் கல் பொய் சொல்லி ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே வந்திருக்கான், இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி போலீஸ்ட்ட ஆர்டர் போடியான். அவங்க கூட ஒரு நேவி ஆஃபீஸர் வந்திருப்பாரு. அவர் என்ன சொல்லியாருன்னா, அவன் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறான், உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் உள்ள கொண்டு போறாரு. ஒரு வழியே அவன் உயிரை காப்பாத்துறாங்க. இப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்து மனசு மாறி இந்த பொண்ணை அவனை பார்க்கறதுக்கு வேண்டி அனுப்பி வைக்கிறாரு. இதோட இவங்க ஒன்றா சேர்ந்து வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.